உண்மையா அவர் போலியா ஏன் என்ன செய்யப்படும் உண்மையை அவர்களை இந்த இடத்துல போகறதுல ஏன்னா காலையிலேயே ஒரு தகவல் செய்யக்கூடாது நம்ம தெரிஞ்சுக்கணும்ல அப்போ நம்ம காலையிலே காலையிலேயே நம்மளோடதுல இன்றைக்கு என்ன நட்சத்திர ராசி அப்படின்னு கிடைச்சிச்சுன்னா இதை வச்சு நீங்க ஜாதகமா வருதாது எனக்கு ஜாதகமா இல்லையே சொன்னாருன்னா இந்த திதி நட்சத்திர யோகம் கரணம் கிளம்பி வச்சு அவருக்கு அன்றைக்கு அப்படியே போச்சா அந்த டைம் அதை அப்படியே அவருக்கு போறது அதுங்கமா

சுழச்சிட்டு அடி நான் ஒரு ஸ்டீக்கர் ஒட்டி விட்டு பன்னெண்டு ஸ்டீக்கரை ஒட்டி விட்டு கிராமத்துல நீங்க இதுல ஒரு சேர் உட்கார்ந்த அவர் உட்கார்ந்து இருப்பாரு நான் போய் ஒரு சிமத்துல உட்கார்ந்தாரு அது பார்த்தேன் கீழே சிம்மந்தை ஒட்டியிருக்கேன் உங்க வீட்டுல யாரு சிம்மண்ணே நான் சிம்தான் அவங்க சிம்மத்துல உட்கார உங்களுக்கு புரியுதா நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு சின்னராக ஒரு குழு கொடுக்குறேன் நீங்கள் அதை வச்சு அவங்க குடும்பத்தில் ஒரு அரசியல் நீங்கள் ஒரு போடுங்க இல்லை ஏன்னு கேட்டீங்கன்னா நான் ஐட்டில் சொல்கிறேன்னா நீங்கள் நிஜத்தில் அவங்க போது இல்லைன்னா வட்டை போட்டு இதுக்கப்புறம் என்ன நான் சொல்லி அதனால நீங்கள் ஒரு அந்த படத்துக்கு போட்டு பன்னெண்டு மணி எங்க நிற்கும் மேல நிற்கும் கொஞ்சம் ஒரு மணி ஆகும் சரி பன்னெண்டு மணிக்குள்ளி பழனி மட்டும் கூட எழுதிக்கும் அசுமணி பழனி அந்த ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இங்கிருந்து ஏழு எட்டு ஒவ்வொரு பத்து பன்ன இந்த பன்னெண்டுக்கும்

அவர் எந்த நட்சத்திரங்களோட தொட்டிருக்கோம் அந்த நட்சத்திரத்திலும் திசைய வச்சுக்கோங்க இதை வச்சு கிடைக்க ஏழு நட்சத்திரத்திலும் பன்னெண்டு மணிக்குள்ள அடக்கி அழகிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள மூணு நட்சத்திரத்தை தொட்டு இந்த மூணு நட்சத்திரத்துல அவருள்ள ஏழை மருந்து நம்ம ஐயா அப்படின்னு கேட்கும் போது அந்த பெரிய மூணு என்ன நட்சத்திரம் போட்டு அந்த நட்சத்திரத்தை முடியை கேள்வி நான் கேட்க பார்த்துக்கோங்க அந்த காசு உள்ளடா அப்படி அந்த அபோவை வச்சு டெய்லியுமே நீங்கள் ரவுண்ட வச்சிருக்கீங்க அட்டையை அமங்க செட் பண்ணி வாட்சியில் வச்சிருக்கீங்கன்னா அட்டைலாம் இல்லைங்களா இதை எழுதி போட்டுங்க அது கிட்டத்தட்ட பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு பெரிய புழுது கொடுக்கும் வந்த நட்சத்திரக்காரு உள்ள வந்த சொல்றாரு அப்படிப்பா அப்ப உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு பேட்டர் ரெடி பண்ணிட்ட அதை விட அதே பட்டத்தை இன்னும் பொழுது அதே பட்டத்தை ஒரு அட்டைய ஒட்டி அட்டையில ஒட்டி ஒரு சுத்தம் அந்த காலத்துல ரேடியோ சுத்தம் பண்ணலாம் அது மாதிரி இருக்கிறத சின்ன ஒரு மயிலரை எடுத்து ஒரு மைய ஒளியில ஒரு ஸ்டேட்டு மாதிரி வச்சு ஒரு மயிலறம் வச்சுட்டீங்கன்னா இந்த இடம் நிற்கிற மாதிரி இருக்கும் இந்த மயில அதை அப்படியே ஒரு ஆணி வச்சு எனக்கு எந்த நட்சத்திரம்தான் தெரியலன்னு அவங்க கேட்பார்ல அப்போ இதை பிடிச்சி ஒரு சுத்து சுத்தி கொடுன்னு சொல்லுங்க இரண்டு நட்சத்திரம் சுற்றி இருக்கும் கரெக்டாக இந்த மயிலுக்கு கரெக்டாக கொடுத்து கரெக்டாக ஒரு நட்சத்திரம் நிறுத்துவார் இந்த நட்சத்திரம் தான் நீ போன பண்ணி

அந்த டேட்டா பிரசன்ட் பத்தி இருந்து கொண்டால அபوري டேட்டா பிரசன்டா டேட்டா பிரசன்டை எட்டிமா பாப்பீங்க டேட்டா பிரசன்டை எட்டி பாப்பீங்க டேட்டையை என்ன படிக்கற டேட்டா பிரசன்ணம்னா எட்டி பாப்பீங்கன்னா படிக்கலாம் நான் தப்பி கொள்றோம்

அவர் ஒருவேளை போயிட்டு திரும்பி வரலாம் அவருக்கு அரிசி போட்டு ஆத்மா சாந்தி ஆகாததற்காக பார்த்தரிசி போடுறேன் அப்போ அந்த தேங்காய் அந்த பிரசனத்துல நீங்க தெரிஞ்சுக்கொண்டா அவங்க இருமுடி கட்டுவாங்க இந்த இருமுடி கட்டும்போது ஒரு தேங்காய் இல்லை அந்த மூணு கண்ணு ஒரு கண்ணு தொலை போட்டு அதுக்குள்ள நெய்ய ஊற்றி நாற்பத்தி எட்டு நாள் ஐயப்பனுக்கு திரணம் இருந்து அன்னைக்கு நெய் நிறைக்காங்க அந்த நெய் நிறைக்கும் போது பதினெட்டு வருஷம் போயிட்டு வந்த குருசாமி அவர் நெய் நிறைச்சு அந்த இருபடி அந்த ஒரு அந்த இருபச்சு கட்டி அதை ஒழுக்காம பண்ணி அதுக்கு முட்டு சந்திரம் எல்லாம் வச்சு சீரி வச்சு அழகா நெய் நிறைச்சு அந்த வாக்கரிசி இதெல்லாம் போட்டு காய்கறி உள்ள வச்சு கட்டி தலையை வச்சு கொடுத்துருவாங்க இந்த கர்மா இந்த கர்மாவளி சுமந்துட்டு சரணகுதியான் பாம்பை நதி எல்லா சாமியை சரண மையப்பா சரணமையப்பா போய் போய் ஐயப்போட வாழ்க்கை எப்படி பார்க்கலான்னு நீ உண்மையான வழிபக்தியா இருந்தா அந்த தேங்காயை வச்சு உழைப்பாங்க அந்த தேங்காயை உடைக்கும் போது நெய் எப்படியோ குட்டு மாதிரி அப்படின்னு கத்தி மாதிரி நினைச்சுனா அந்த எல்லா தெய்வங்களும் கூடி அந்த சக்தி கூடியிருக்கு உனக்கு தெய்வ பக்தி உண்மையாக இருக்குது அந்த வருஷம் அந்த சக்தி பார்த்த பொதுவாரு இப்படி உழைச்ச பழனி நெய் உழைச்சுன்னா இந்த வாழ்க்கையே இந்த வருஷம் நடி பிறப்பானு அர்த்தம் அங்கேயே அது அப்போ அந்த இடத்துல அந்த புட்டா அந்த நெய் நிறைஞ்சு அந்த சாமியங்க தவம் இருந்து அந்த பவர் வாங்கினா

உங்கள் குலதெய்வம் உண்மையான குலதெய்வம் உயிரோட இருக்குதுன்னா குலதெய்வம் அந்த சாமி நினைச்சு நீங்க நெய் அந்த சாமி பயபத்தியா நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீங்க போட்டு சாமி கும்பிட்டு அந்த தேங்காயை அப்படியே வச்சிருங்க பூஜைக்குள்ள நாற்பத்தி எட்டாறு நாள் அது தேங்காயோட சாமி அந்த தேங்காயை அந்த தேங்காய் நல்லா கூடி இருந்தா குலதெய்வம் ஊத்துல குழந்தை ஒரு மரணமே மரணத்தை தாண்டி ஒரு இடத்துக்கு போயிட்டு மஞ்சப்பாதேவி காய ஓட்டிட்டு ஐயப்பன் வந்து என்னைக்கு கன்னிச்சாவை எல்லாம் சபரிமல சதிதானத்துக்கு வல்லையோ அன்னைக்கு நான் மஜமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஐயப்பன் வந்து சாமியை கணிச்சாமே கல்யாணம் பண்ணவே முடியல கொண்டு வரும்போது தர்ம தர்மா யோகம் எடுக்கிறவங்க சபரிமல சன்னிதானத்துக்கு ஒருப்பாங்க வாழ்க்கை சிறப்பாக ஒன்பது குடைகள் பத்து குடைகள் சேர்ந்திருந்தா

சாமியாடு அப்ப குரு சனி சேர்க்க சபரிமலை சன்னிதானுடைய தான எழுது அப்ப யாரெல்லாம் சாரா சபரிமலை ஐக்கு போயிருக்கேன் ஒன்பது பத்து பிள்ளைகளும்